வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரி அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு நாளைக்கு வந்து வேலை செய்யணும்னு ஆரம்பிச்சிட்டா ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டே இருப்பேன். இல்லையா வேலை செய்ய முடியல அப்படின்னா அப்படியே உட்காந்து சோம்பேறித்தனமாக ஆயிரும். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு செவ்வாய் ஓர டைமில் வந்து வெற்றிலை தீபம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். வாசலில் வந்து மஞ்சள் கலந்த தண்ணியில் தெளிச்சிட்டு மஞ்சளை வந்து வாசலில் தெளிக்கிறது ரொம்ப நல்லது. அதனால் எப்போதுமே வந்து வாசலில் வந்து வெறும் தண்ணி தெளிக்காமல் மஞ்சள் கலந்து தண்ணி தெளிப்பேன். நம்ம கிராமத்துலலாம் வந்து சாணம் வந்து போட்டு தெளிப்பாங்க. நம்மளால் அது செய்ய முடியாதுங்கிறனால மஞ்சள் தண்ணி வந்து வாசலில் தெளிப்பேன். இன்றைக்கி வந்து எப்பவும் போல் பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு நான் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணலான்னு சொல்லிட்டு செய்யறதுக்குள்ளே கரெக்டாக மணி ஒன்று ஆயிடுச்சு. ஒரு மணி டு ரெண்டு மணிக்குள்ளே வந்து தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வாசலில் விளக்கேற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றலாம்னு சொல்லிட்டு சாமி ரூமில் வந்து விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து செவ்வாய் ஓரையில் வெற்றிலை தீபம் ஏற்றுறது மனசு நிம்மதியாக இருந்தது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.